ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ட்ரெண்டிங்கான டாபிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா A I Air India one seventy one flight. So seven eight seven Boeing ரக விமானம் விபத்துக்குள்ளாகி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாள் ஆயிடுச்சு. அதில் நிறைய பேருடைய கான்ஸ்பிரசி, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் குற்றவாளி, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியா தான் காரணம், ஒரு பக்கம் வந்து பிளாக் பாக்ஸ் ஏன் வந்து அனுப்ப மாட்றாங்க, ஒரு பக்கம் வந்து மெடிக்கல் ஹாஸ்டலில் ஏன் இந்த ஃப்ளைட் விழுந்துச்சு, அதை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் என்னென்னலாம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பகிரங்கமான தகவல்கள் வெளிவந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு பிஆர் டைப்பில் வந்து ஏர் இந்தியா இந்த மாதிரி பைலட்டு தான் காரணம் அப்படின்ற மாதிரி நிறைய பேரை வச்சு சொல்ல சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம நேற்று ஒரு வீடியோவில் பண்ணியிருந்தோம். பட் இன்னைக்கு நிறைய தகவல்கள் நமக்கு வந்து புதுசாக வந்திருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துட்டு கடைசியாக பிளாக் பாக்ஸை பற்றி ஒரு திடுக்கிடும் தகவல் இன்னைக்கு காலைல ஒரு பிரபலமான நியூஸ் சேனல் வந்து வெளியிட்டிருக்கு. இதை கேட்கும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஸோ என்ன நடக்குது? பிளாக் பாக்ஸோடைய கதை முடித்து விடப்பட்டதா, இல்லை ஏர் இந்தியா தப்பிப்பதற்காக என்ன அவங்களாம் வந்து ப்ரிகாஷன் எடுக்கிறாங்களா, இல்லை விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அவர்கள் உண்மையிலேயே அவர் தான் குற்றவாளியா அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு டிஸ்கஷன் வந்து வேர்ல்டு வைட் ட்ரெண்டிங்கில் இந்த டாபிக் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதை நிறைய பேர் காமெடியாகவும் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது வேதனை அளிக்குது. ஸோ அதை பற்றி தான் இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Okay, so like and subscribe மறக்காமல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நம்மளுடைய தகவல்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு அந்த பிளேன் கிராஷில் இருந்து நம்ம இவ்வளோ தூரம் வந்து தகவல் தெரிவிச்சிட்ருக்கோம். நிறைய பேர் ஆதரவு கொடுத்தாலும் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசுகிறீங்க, நிறைய பேசுகிறீங்க, கொஞ்சம் ஷார்ட்டாக முடிங்க. இது ஷார்ட்டாக சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது நண்பர்களே. ஏன்னா இது வந்து நம்ம எவ்வளோ விஷயங்கள் நம்ம கலெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத மக்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக காட்டணும். இப்போ டெய்லி வர்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமான ஆட்களாக இருப்பாங்க. என் வீடியோ பார்க்குறவங்க ரெகுலராக இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. பட் புதுசாக தான் இந்த வீடியோக்காக ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதில் என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி நிறைய பேருக்கு தெரியாது. அதனால தான் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் டீப்பாக. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப ரொம்ப பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் தோணுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு எது வேணுமோ அந்த இடத்த மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போயிருங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, பட் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு எக்ஸாக்ட் சினாரியோவில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்றத நான் நம்புகிறேன். சரியா? என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்புகிற மாதிரி நானும் நம்புகிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் அதில் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தில் மங்களூரில் ஒரு ஏர் கிராஷ் அப்படிங்கிறது வந்து நடந்துச்சு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் அப்படின்ற ஒரு flight I X eight one two, okay, நூற்றி ஐம்பத்தெட்டு பேசஞ்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. எட்டே எட்டு சர்வைவர், சரியா? அவங்க எட்டு பேருக்கு அப்படிங்கிறது அவங்க இன்ஜூர்டு அப்படின்ற மாதிரி அந்த கேட்டகரியில் வரும். ஆனால் ஏர் எக்ஸ்பிரஸ் வந்து பேசுனது, ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் பேசின தொகை வந்து எழுபத்தி ஐந்து லட்ச ரூபாய் பெர் ஃபேமிலி. ரெண்டாயிரத்தி பத்து, நல்லா கவனிங்க. இப்போ என்ன வருஷம்? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாயி போச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவ்வளோ நேரம் இந்த கேஸ் இன்னும் வந்து ஹோல்டில் இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது மனது வந்து வேதனையாக இருக்குது. ஏன்னா இப்போ இறந்தவங்களுக்கு வந்து one point two five crores வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அது எப்போ கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, இதே மாதிரியே கோழிக்கோடு விமான விபத்தில் வந்து அறுபத்தஞ்சு பேர்கிட்ட இறந்தாங்க. அதுவும் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ பஞ்சாயத்துக்கு வந்து நிற்கிது, இந்த மாதிரி காம்பன்சேஷன் ஒழுங்காக கொடுக்கல அப்படின்ற மாதிரி. சரி, அந்த இதுக்கு முன்னாடி சொன்னேன் தெரியுமா, ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் அதில் இறந்தவர்களுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சம் ரூபா தான் வந்திருக்கு டெத்துக்கு, சரியா? இன்ஜூர்டுக்கு ஐம்பதாயிரம் தான் வந்திருக்கு. ஏன்னா சொன்னது எழுபத்தஞ்சு லட்ச ரூபா, ஏன்னா ரெண்டு லட்சம் கொடுத்து சோழியை முடிச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் இது என்ன குழப்பம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா one point two five crore வந்து இப்போ ஏர் இந்தியா வந்து சொல் கொடுத்துருக்காங்க, கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஏன் அதை கொடுக்கறதுல உங்களுக்கு இது இப்போ அதை எப்படி நீங்கள் கேட்டகரைஸ் பண்ணுறீங்க? ஒரு சில பேருக்கு வந்து கொடுக்குறாங்க, ஒரு சில பேருக்கு கொடுக்கலன்றாங்க. இது என்ன மாதிரியான ஒரு சிக்கல் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம பேசுகிறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. ஏன்னா அவங்களுக்குலாம் ஃபேமிலி கிடையாது. அடுத்து அந்த ஒரு குடும்பத்துக்கு சுத்தமாக விட்டுங்க. இப்போ அவங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு கணவர், மனைவி, இரண்டு மூன்று குழந்தைகள், நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதுக்கடுத்து அவங்க ஃபேமிலியே கிடையாது, மொத்தமாக அழிஞ்சிருச்சு. அவங்களுக்கு என்ன கொடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாங்களா இல்லை என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா இப்போ அந்த ஃபேமிலி இறந்த பிறகு அந்த ஃபேமிலியில் ஒரு அஞ்சு கோடி கிடச்சுன்னா அவங்க அந்த அஞ்சு கோடி வச்சு என்ன பண்ண போகிறாங்க? அவங்க அப்பா அம்மாக்கான யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகலாம். இருந்தாலும் நிம்மதி இருக்குமா லைஃப்பில்? பட் இது எந்த பேசிஸில் அவங்க கொடுக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில் நமக்கு தெரியல. பட் இவ்வளோ பெண்டிங் இருக்குது அப்படின்றத ஒரு பிரபல பத்திரிகை இன்னைக்கு ஒரு எடிட்டர் வந்து அதை அடையாளப்படுத்தி காட்டியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. ஏன்னா இதெல்லாம் பேச பேச ஓ இதெல்லாம் வந்து இல்லை, மக்கள் கேள்வி கேட்பான், கொந்தளிப்பான், என்ன நீ பண்ணிட்டு இருக்க, என்னடா புடுங்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டாதான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறோம், நம்ம டெய்லி வீடியோ போடுறதுக்கான காரணம் அதுதான். நம்ம யாராவது பேசினாதான் இது வந்து மூடி மறைக்காம ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு, எவனோ ஒருத்தன் பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பயமாச்சும் அவங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படின்றது தான். இப்போ இந்த இதெல்லாம் கிளறும் பொழுது பழசெல்லாம் ஓ ஓகே ரைட்டு, அப்போ நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே ஒரு உத்வேகம் வந்து ஏற்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரி, இது ஒரு பக்கம் வைங்க. இன்னொரு பக்கம் நேற்று நம்ம வந்து ஏர் இந்தியாவில் டெல்லியிலேருந்து ஹாங்காங்கோட ஃப்ளைட்டு ஒரு பேப்பருடைய நாப்கினை யூஸ் பண்ணி கதவுல சத்தம் வருது, கொஞ்சம் அடைச்சி வச்சிருந்தாங்கன்னு சொல்லி ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார் ஜூன் ஒன்றில், கரெக்டாக? அதுக்கு ஏர் இந்தியா இப்போ வந்து விளக்கம் அளிச்சிட்டான். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்கிறேன் மீடியாவுடைய பவர் என்ன அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய பேர் ஏர் இந்தியா ட்விட்டரில் போட்ட பிறகு அவங்க பதில் அளிக்கிறாங்க, அந்த மாதிரி இல்லைங்க அது எங்களுடைய தவறு தான், பட் அது இறங்கினவுடனே நாங்கள் சரி பண்ணிட்டோம், it was a minor mistake, so கதவை நாங்கள் க்ளீனாக சரி பண்ணிட்டோம், இப்போ அந்த கம்ப்ளைண்ட் கிடையாதுங்க, அது வந்து ரிசால்வ் ஆயிடுச்சு. அவர் போனப்போ அப்படி இருந்திருக்கலாம், ஆனால் அடுத்த நிமிடமே அவர் இறங்கி அந்த இதில் வந்து அடுத்த அந்த ஃப்ளைட்டை நாங்கள் சரி பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஏர் இந்தியா வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் பவர் ஆஃப் சோஷியல் மீடியா, இதுதான் பவர் ஆஃப் பீப்புள் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், கேள்வி கேட்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்து இந்த இந்தியா பிளேன் கிராஷை வச்சு ஒரு சர்வைவர் இருக்கார்ல, அவர் ஏன்டா பிழைச்சோம் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க வச்சிருவாங்க போல தெரியுது. ஏன்னா அவர் அந்த விமானத்துல தான் பயணம் பண்ணாரா, அவர் அங்கே கீழே விழுந்து வெடிச்சிச்சு, எப்படி அவர் தப்பிச்சாரு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி. இவர் தான் அந்த விமானத்தை இது பண்ணார், இவரும் அவங்க தம்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரவாத கும்பல், அவன் தம்பி வந்து மனித வெடிகுண்டா வந்து வெடிச்சிட்டான், இவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து தரைமட்டமாக்கிட்டான் அப்படின்ற மாதிரிலாம் பல தேரி. அதை வச்சு ஒரு காமெடியன், அதாவது கேரி ஓவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமெரிக்கன் ஸ்டாண்டப் காமெடியன் வந்து எப்படி தப்பிச்சாம்பா அப்படின்ற மாதிரி நம்மளை திட்டுறேன். என்னடா அவங்க லூசு பையன் மாதிரி நம்பிட்டு இருக்காங்க, அவன் சர்வைவரே கிடையாதுடா, அவன் அவன் தான்டா காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்றாரு அப்படிங்கிறது இல்லை, நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி அவன் காமெடி பண்ணிட்டு இருக்கான். அந்த பிளேன் கிராஷ் பண்ணவனுக்கு அந்த காரணம் அதுதான், அவன் தான்டா அப்படின்ற மாதிரி ஆணித்தரமா இவன் தான்டா காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதை கேட்கும் பொழுது இவன் மட்டும் கிடையாது, அந்த ஏர் இந்தியா நிறுவனத்துடைய அமெரிக்க ஒரு விஷயம் வந்து பார்க்குறாங்க, அமெரிக்காலேருந்து ஒரு நிறுவனம் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து இதே விஷயம் தான் சொல்கிறாங்க. எப்படி சோல் சர்வைவர்ன்றீங்க, அதை எப்படி நீங்கள் வந்து சொல்லுவீங்க, அதை எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து தப்பிக்க வச்சிங்க, இல்லை எப்படி அவர் தப்பிச்சாரு அப்படின்ற மாதிரி. என்னடா இது, இது வந்து ஏர் இந்தியாவுக்கு சம்மந்தம் இருக்குமா, ஏர் இந்தியா காசு கொடுத்து இன்ஜினை ஃபெயில் பண்ணியிருப்பாங்களா, இது வந்து ஒரு தீவிரவாத சதியாக இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேள்விகள் எழுப்பி நம்மளை போட்டு சாவடிக்கிறாங்க. டேய் இருங்கடா, அதுதான் விசாரணை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம ஹோல்டில் தான் வச்சிருக்கோம். அதை நம்ம வந்து எப்போ அதை வந்து டீட்டெயில் ட்ராக் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்களோ அப்போ நான் வந்து பேசுகிறேன், ஓகேங்களா? இன்னொன்று, இந்த விபத்து ஏற்பட்டதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த விஸ்வாஸ்குமாரை பற்றி பேசுகிறாங்கல்ல, இவர் இவர் தான் வெடிக்க வச்சிருப்பாரு, பிளேனை விட வச்சிருப்பாங்கிற மாதிரி ஒரு கான்ஸ்பிரசி பேசிட்டு இருக்காங்களா? என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல வெடிக்கிறது பிளானே கிடையாது முத. அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்குள்ள மூணு முக்கியமான தளங்கள் இருக்கு, அதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பத்திரிகையில வந்து போட்டிருக்காங்க. நான் பார்த்துட்டு என்னடா அது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது அந்த ஒரு கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பாருங்களேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவில் ஹாஸ்பிட்டல், இன்னொன்று மிலிட்ரி ஹாஸ்பிட்டல், இன்னொன்று குஜராத்தில் மெடிக்கல் காலேஜ். ஸோ இதில் ரிசர்ச் வேறு போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஸோ இவ்வளோ தூரம் வச்சுட்டு இருக்கும் பொழுது ஒருவேளை தப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறக்கிருப்பாங்களோ, பிளான் பண்ண மாதிரி நடக்கலையோ அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தியரி போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பேசிடலாம், சரியா? ஆனால் அடிப்படை ஆதாரம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவங்க தான் அவங்க தான் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு டவுட் வருது அப்படிங்கிறது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. ஏன்னா மக்களுக்கு அவ்வளோ தூரம் உரிமை இருக்குது பேசுவதற்கு அப்படிங்கிறது தான் எல்லா டாபிக். இப்போ நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப ஒவ்வொருத்தருக்கும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்படி பேசினாதான் அட்லீஸ்ட் வந்து ஓகே அவங்க வந்து ப்ராசஸ் வந்து ஓகே ஏதோ இவங்க கேட்டுகிட்டே இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க, மக்கள் வந்து இவ்வளோ தூரம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத நினைவுபடுத்தி அட்லீஸ்ட் அவங்க அந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூதன் பண்ணுவாங்க, இல்லை கொஞ்சம் ஃபாஸ்டன் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி நாற்பத்தி ஏழு டிஎன்ஏ மேட்ச் ஆயிருக்கு, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பாடி இது வரைக்கும் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க AIR INDIA இப்போ ரீசெண்டான நடந்த விமான விபத்தில். சரியா? அடுத்து விதிமீறல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க மத்திய விமான போக்குவரத்து துறை. மூன்று பெரிய தலைகளை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரண்டு போயிருவீங்க. ஒருத்தர் வந்து வைஸ் பிரசிடென்ட் சூரா சிங் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொருத்தவங்க பிங்கி மிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீஃப் மேனேஜர், இன்னொருத்தவங்க பயல் அரோரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங் க்ரூ ஷெடியூலிங் பற்றி பிளான் பண்ணுறவங்க, அவங்களையும் வந்து நீக்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஓகே, அப்போ AIR INDIA தக்க நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய இன்ஜின் காரணமாக ஃபெயிலியராக அப்படிங்கிறத எல்லாமே நாங்கள் வந்து உங்கள் கூட கடைசி வரைக்கும் விசாரணையில் நாங்கள் இருப்போம் அப்படின்ற மாதிரி AIR INDIA வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நானும் ரெடி தான், எங்காலும் சொல்கிறேன் அப்படின்ட்டு. நான் அவர் மேலே நிறைய விஷயங்கள் வந்து கான்ஸ்பிரசி இருந்தாலும் நான் ரெடி தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாரும் ஒத்துழைக்கும் பொழுது இப்போ தான் ஃபைனலாக ஒரு ட்விஸ்ட்டு. அங்கே தான் மங்காத்தால வந்து அஜித் வந்த மாதிரி இப்போ ஒரு விஷயம் வந்து நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விமானிகள் ஒரு பக்கம் வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க பைலட். ஏன்னா உள்ளே போகிறப்பயே நிறைய பேர் கேட்குறாங்களாம், இந்த பைலட்டை கரெக்டாக போய் சேர்த்துருவீங்களா, நாங்கள் கரெக்டாக போய் சேர்ந்துருவோமா? ஃபோன் பண்ணுறாங்க அவங்க அம்மா ஃபேமிலியிலேருந்து, எப்பா பைலட்டு எடுத்துட்டியாப்பா, ஆ வந்துட்டியாப்பா, ரீச் ஆகிட்டியாப்பான்ற அவங்க அம்மா அம்மா அப்பா, அந்த பைலட்டோட அம்மா அப்பா கூட ட்ராவல் பண்ண பயணிகள், அவங்களுக்கு அதுவே ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரியா? இவ்வளோ தூரம் இருக்கும் பொழுது அந்த பிளாக் பாக்ஸ் ஏன்பா லேட் ஆகுது, பத்து நாள் பதினஞ்சு நாள் வர வேண்டிய விஷயம் ஏன் லேட் ஆகுதுங்கும் பொழுது தான் ஒரு பத்திரிகை வந்து பார்த்தீங்கன்னா, பிரபல பத்திரிகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்து வெளியிடுறாங்க. நானே ஷாக் ஆகிட்டேன். ஒரு பிளாக் பாக்ஸு முடிஞ்சு டேமேஜ்ன்ட்டாங்க, அதுலேருந்து டேட்டாவை வேற இது பண்ண முடியாது, நோ ஆடியோ ஃபவுண்ட் அப்படின்ட்டாங்க. அப்போ இப்போ அனுப்ப போகிற ஒரு பிளாக் பாக்ஸ் தான் யூஎஸ்ஆ யூகேவா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரா அப்படிங்கிறத முடிவு பண்ணுமா. இந்தியாவில் பார்க்க முடியாதுன்ட்டாங்க ஒம்பது கோடி லேப் வச்சுக்கிட்டு.
அது மட்டும் இல்லாமல் பீகார் எலெக்ஷன் நடந்த பிறகு தான் நாங்கள் வந்து பார்ப்போம், அது வரைக்கும் வந்து பிளாக் பாக்ஸை ஓப்பன் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க, அனுப்ப முடியாதுன்ட்டு. அப்போ ஏன் இவ்வளோ தூரம் ஹோல்டு பண்ணுறாங்க? இந்த விஷயம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வர மாட்டாங்க? இன்றைக்கி ஏர் இந்தியாவை டேக் பண்ணி எல்லாத்தையும் டேக் பண்ணி இன்றைக்கி நிறைய பேர் மக்கள் ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சிட்டாங்க. என்னங்க பண்ணுறீங்க, சீக்கிரம் சொல்லுங்க, பிளாக் பாக்ஸ் திறக்கிறதுக்கு இவ்வளோ நேரமாக, பத்து நாள் ஆகி போச்சு, மக்களுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாத காலம் ஆகுன்றாங்க பிளாக் பாக்ஸ் இது பண்ணுறது. அது என்ன அப்படிங்கிறது தெரில. ஆனால் டென் டேஸில் இனிஷியலாக கொடுத்துருவாங்கன்ற மாதிரி தான். ஸோ சேதம் அடைஞ்சு நாங்கள் இப்போ எடுக்கவே முடியாதுன்னு சொல்லி தகவல் போட்டிருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போ ஒரு பிளாக் பாக்ஸ்லேருந்து தான் தகவல் நமக்கு வந்து கிடைக்க பெறும் அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு கிடைத்த தகவல். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, இந்த பிளாக் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஓகே, அது வந்து சேதம் அடைஞ்சிருச்சு, எடுக்க முடியாதுன்ற மாதிரி அவங்களே பண்ணுவோம். ஆனால் பைலட் சின்னப்பன் அசோகன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு, பிளாக் பாக்ஸ் வந்து ஈஸியாக டேமேஜ் பண்ண முடியாது. இப்போ அவங்க வெடிச்சிச்சுல ஃபியூவலு, அது வெடிச்சு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் அதே இதில் இருந்தால் தான் டேமேஜ் ஆகும். ஆனால் அவங்க ஒரு மணி நேரத்துலேயே பிளாக் பாக்ஸ் எடுத்துட்டாங்க. ஸோ வாய்ப்பே கிடையாது சேதம் அடைகிறது. அதே மாதிரி அதோட பவர் பாருங்க, டீப் வாட்டரில் ஐம்பதாயிரம் அடி கீழே போனால் கூட அது வந்து நிலைச்சு நிற்கும். அதே மாதிரி பயங்கர டன் உள்ள லாரி வந்து பயங்கரமாக போய் மோதினா கூட அது வந்து தாங்கும் அப்படின்றாங்க. அப்புறம் என்ன இதுக்கு சேதம் அடைஞ்சது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியல. ஸோ பிளாக் பாக்ஸோடைய ஆதாரம் அளிக்கப்பட்டதா இல்லை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி நாம் தான் கேள்வி எழுப்பணும் அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.